பிரபல ரவுடியை பிடிக்க சென்ற இடத்தில் சுமார் 1000 அடிக்கும் மேல் உயரம் உள்ள மலைப்பாறையின் நடுவில் கடும் குளிரிலும் மழையிலும் மாட்டிக்கொண்ட 5 காவலர்கள். அடுத்து நடந்தது என்ன? ரவுடி தப்பித்தானா? மீட்பு பணி நிலவரம் என்ன பார்க்கலாம். tenkasi மாவட்டம் கடையம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி பாலமுருகன் தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில காவல்துறையில் கொலை, கொள்ளை, வழிப்பறி உள்ளிட்ட 80க்கும் மேற்பட்ட வழக்குகளில் தொடர்புடையவர். கேரள மாநிலம் திருச்சூர் சிறையில் கைதியாக இருந்த இவரை திருட்டு வழக்கு தொடர்பாக விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு மீண்டும் திருச்சூர் சிறைக்கு அழைத்து சென்ற போது கடந்த மாதம் 4ஆம் தேதி சிறை வளாகத்தில் 3 தமிழ்நாடு காவலர்களை தாக்கிவிட்டு தப்பி சென்றார். சுமார் ஒரு மாத காலமாக தமிழ்நாடு மற்றும் கேரள காவல்துறையினருக்கு சவால் அளித்து பல்வேறு பகுதிகளில் தலைமறைவாக இருந்த பாலமுருகன் கடந்த வியாழக்கிழமை தனது சொந்த ஊரான கடையத்திற்கு வந்துள்ளார். அங்கு தனது மனைவி ஜோஷ்வினாவை சந்தித்தவர் காவல்துறை தேடுதல் குறித்து தெரிவித்து அவருடன் தலைமறைவு வாழ்க்கை வாழ முடிவெடுத்துள்ளார். கடையம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை தொடர்ந்து மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு தெரிவிக்கப்பட்டு தனிப்படை போலீசார் அவர் வீட்டிற்கு விரைந்தனர். அதற்குள் பாலமுருகன் தனது மனைவியுடன் கடையம் ராமநதி அணை அருகே உள்ள சுமார் 1000 அடி உயரமுள்ள மலைக்குன்றின் உச்சியில் சென்று பதுங்கினார். மலைப்பகுதியை 50க்கும் மேற்பட்ட போலீசார் சுற்றி வளைத்த நிலையில் பாலமுருகனை தேடும் பணி தொடங்கியது. இருள் சூழ்ந்ததாலும் பலத்த மழை பெய்ததாலும் தேடுதல் பணியில் தொய்வு ஏற்பட்டது. இந்நிலையில் பாறையின் செங்குத்தான பகுதியில் ஏறிய 5 காவலர்கள் மேலே ஏறவும் முடியாமல் கீழே இறங்கவும் முடியாமல் பள்ளத்தின் நடுப்பகுதியில் சிக்கி தவித்தனர். உடனடியாக ஆலங்குளம், tenkasi, சுரண்டை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து காவலர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். tenkasi மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்தன் மற்றும் ஆலங்குளம் DSP Blackson Jose ஆகியோர் சம்பவ இடத்தை ஆய்வு செய்து மீட்பு பணிகளை மேற்பார்வையிட்டனர். சக்தி மிக்க லேசர் ஒளி விளக்குகள் பயன்படுத்தப்பட்டு சுமார் 10 மணி நேர போராட்டத்திற்கு பின் மீட்பு பணி வெற்றியடைந்தது. அதிகாலை 3 மணிக்கு 3 காவலர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். லேசான மழைக்கு இடையேயும் தொடர்ந்த தேடுதல் மற்றும் மீட்பு பணியின் விளைவாக காலை 6:30 மணிக்கு மற்ற 2 காவலர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். பாலமுருகன் மற்றும் அவரது மனைவி ஜோஸ்வினாவை தேடும் பணி தொடர்ந்து தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ட்ரோன் கேமராக்கள் உதவியுடன் DSP தலைமையிலான போலீசார் மலைப்பகுதி முழுவதும் தேடி வருகின்றனர். தற்போது 50க்கும் மேற்பட்ட போலீசார் மலைப்பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். அவ்வப்போது பெய்யும் மழை காரணமாக தேடுதல் பணியில் தொய்வு நீடித்தாலும் குற்றவாளியை பிடிக்கும் பணியை முடிக்க காவல்துறை உறுதி பூண்டுள்ளது. மழைக்காலத்தில் சுமார் 1000 அடி உயரமுள்ள மலைக்குன்றில் 5 காவலர்கள் 10 மணி நேரத்திற்கும் மேலாக சிக்கி தவித்த இச்சம்பவம் tenkasi மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.